இந்தியாவில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மது அருந்துறாங்க. ஸோ மது அருந்தக்கூடிய அந்த பெண்கள் வந்து அதிக அளவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எவை அப்படி என்பதை பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்த தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் பெண்கள் அளவுக்கு அதிகமாக மது அருந்துறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். அதே போல நம்ம தமிழ்நாடு மது குடிக்கும் பெண்கள் சதவிகிதத்துல எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்ற தகவலை நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா பெண்கள். ஸோ ஆண்களுக்கு நிகராக வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெண்களும் வந்து மது வந்து அருந்துற விஷயமா பார்க்கப்படுது. அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா டாப் 10 வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல மது அருந்தக்கூடிய மாநிலங்கள் பற்றிய தகவலை தான் வந்து பாத்தீங்கன்னா மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் இவங்க நடத்திய இந்த ஆய்வுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல மக்கள்ல அதிகமா ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மது அருந்துறாங்க அப்படின்றத ஆய்வு அறிக்கையில தெளிவுபடுத்திருக்காங்க. அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அசாம். ஸோ அசாம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே அதிகப்படியா பெண்கள் வந்து மது அருந்துவதாக அந்த ஆய்வு அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அசாம்ல 15 வயசுல இருந்த 49 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள்ல 26.3% அளவுக்கு பாத்தீங்கன்னா மது அருந்துறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் நம்ம இந்திய மாநிலத்தில் அசாம் மாநிலம் முதலிடம் வகிக்கிறது பெண்கள் மது அருந்துவதில். ஸோ அசாம்ல வந்து பாத்தீங்கன்னா 26.3% நம்ம பார்த்தோம். ஆனா இந்த 26க்கு முன்னாடி அவங்க எந்த பாயிண்ட்ல இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பழைய ரிப்போர்ட் இதுக்கு முந்தைய எடுத்த ஆய்வறிக்கையில அவங்க எந்த இடத்துல இருந்தாங்கன்னா 7.5. ஸோ 7.5ல இருந்த அசாம் தான் இன்னைக்கு 26.3 உயர்ந்து முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க கடந்த 5 ஆண்டுகள்ல. ஸோ அசாமுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மேகாலயா. ஸோ மேகாலயாலையும் அதிகப்படியான பெண்கள் வந்து மது அருந்துறதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய 15ல இருந்து 49 வயதுக்குள்ளான பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 8.7% அளவுக்கு பாத்தீங்கன்னா மது அருந்துறாங்க அப்படின்னு விஷயம் பார்க்கப்படுது. ஸோ அசாமுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மேகாலயா தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மது மீதான விருப்பம் அதிக அளவில் இருப்பதாகவும் ஆண்களுக்கு நிகராக வந்து பாத்தீங்கன்னா மது அருந்துவதில் இந்த இரண்டு மாநிலங்களும் முன்னிலை வகிக்கிறது அப்படின்றத ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ 8.7% மேகாலயா நம்ம பார்த்தோம். ஸோ ஆனா இந்த கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க எந்த பர்சன்டேஜ் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1.2. ஸோ 1.2 அளவுல தான் அங்க பெண்கள் மது அருந்துவதாக இருந்தது. ஆனா இப்போ சமீபத்தில் நடத்துற இந்த ஆய்வறிக்கையில பார்த்தீங்கன்னா அவங்க 8.7% இருக்காங்க. அதாவது முன்னிருந்த காட்டிலும் அதிகப்படியா 2 மடங்குல 3 மடங்குல 5 மடங்கு அளவுக்கு அதிகமா பெண்கள் வந்து மது அருந்துற பெண்களா மாறிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு மாநிலத்துக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் ரிப்போர்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 33.6% அளவுக்கு அங்க வந்து பெண்கள் வந்து மது குடிக்கிறவங்களா இருந்தாங்க. ஆனா மற்ற மாநிலங்கள் ஒப்பிடும் போது, அதாவது முதலாவது இடத்திலும் இரண்டாவது இருந்த மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருந்து அதிகமானாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருந்திருக்காங்க. அதாவது 33.6% வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மது அருந்தும் பழக்கத்தில் இருந்தாங்க. ஆனா இப்ப சமீபத்தில் எடுத்த இந்த ஆய்வறிக்கையில பார்த்தீங்கன்னா 3.3, அதாவது குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது மது குடிக்கும் பழக்கத்தை பெண்கள் வந்து கைவிட்டார்கள் அப்படின்றவ பார்க்கப்படுது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய ஆண்கள், அதாவது 15ல இருந்து 49 வயதுக்குள்ளான ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 60%க்கும் மேலாக ஆண்கள் வந்து மது குடிக்க பழக்கம் உள்ள ஒரு மாநிலம் பார்த்தீங்கன்னா அது அருணாச்சல பிரதேசம். ஸோ பெண்கள் வந்து இங்க கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க அப்படின்றது வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாநிலங்கள்லாம் அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சிக்கிம். சிக்கிம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த அந்த ஆய்வுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 19.1 அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அங்க பெண்கள் மது அருந்தினாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டா எடுத்த அந்த ஆய்வு அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா 0.3% அளவுக்கு தான் பெண்கள் வந்து மது குடிக்கிறதா பார்க்கப்படுது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட மாநிலங்களை தான் பெண்கள் அதிக அளவுல மது குடிக்கிற பெண்களா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா 11.4% அளவுக்கு பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய பெண்கள் இருக்காங்க. ஸோ சத்தீஸ்கருக்கு அடுத்தபடியா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய பெண்கள் எண்ணிக்கை 9.9% அளவுக்கு இருக்கு. இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா திரிபுரா. திரிபுரால வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய பெண்கள் 9.6% அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்களும் மது அருந்துறாங்க அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கையில நம்மளுடைய தமிழ்நாட்டோட பெண்கள் வந்து எந்த அளவுக்கு மது குடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 1000த்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து மது குடிக்கிற பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 0.1% அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மது குடிக்கும் பழக்கம் இருக்கிறது அப்படின்றது பார்க்கப்படுது. நாம சொன்ன எல்லா டேட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை மட்டும்தான். ஸோ வெளியிருந்து வந்து தங்கி இருக்கிறது, டூரிசம் பிளேஸா இருக்கிறது, வெளிநாட்டவர் வந்து அதிகம் மது குடிக்கிறாங்க, அது மாதிரி விஷயம்லாம் கிடையாது. சொந்த மாநிலத்தை சார்ந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மது குடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் தான் நாம பார்த்தோம். தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான கர்நாடகா வந்து பார்த்தீங்கன்னா 0.3 அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மது பிரியரா இருக்காங்க அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான கேரளா வந்து பார்த்தீங்கன்னா 0.2 இந்த அளவுல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்களும் மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. மது மீதான பிரியம் வந்து இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்தியா ஃபுல்லாக பார்க்கும்போது தமிழ்நாடு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மது குடிக்கும் பழக்கத்துல கொஞ்சம் கம்மியாவே இருக்கு அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ தமிழ்நாட்டின் மேலும் ஒரு அண்டை மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா வந்து பார்த்தீங்கன்னா 4.1 அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க வந்து மது குடிக்கும் பெண்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மது குடிக்கும் பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்றது தான் இந்த ஆய்வறிக்கையில மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ சமீபத்தில் நடந்த இந்த ஆய்வறிக்கையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38% அளவுக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியர்களின் குடிப்பழக்கம் அதிகரிச்சிருக்கு. அதாவது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் இந்தியாவில் குடிப்பழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ போதை மீதான நாட்டம் வந்து மக்களுக்கு இருக்க இருக்க அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றத இந்த ஆய்வறிக்கை தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமா இன்ட்ரெஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறத ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்ற ஒரு கேஷுவலா ஃப்ரெண்ட்ஸுக்காக அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் ஆரம்பிக்கப்படுகிறது அப்படின்றத இந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மதுவுக்கு அடிமையா இருக்காங்க, அவங்க வந்து மது மீதியான பிரியம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா பெண்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்தியாவில் எந்த அளவுக்கு பெண்கள் மது குடிக்கிறாங்க, எந்தெந்த மாநிலங்கள்லாம் முதல்ல இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்கள் சார்பாக நடப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவோடும் அரிய தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.